Welcome to Om Sai real estate. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து 65 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. Coimbatore அவுட்டரில் மலுமிச்சம்பட்டி எல்என்டி பைபாஸ் கற்பகம் காலேஜ் தாண்டி நீங்கள் வந்து லேண்ட் இன்வெஸ்ட் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கிணத்துக்கடவு வரைக்கும் லாங் வேணாம், பொள்ளாச்சி வரைக்கும் லாங் வேணாம், கொஞ்சம் பிஃபோராக நாச்சிபாளையம் ஏரியாவில் இந்த மாதிரி outer side L&T bypass outer சைடில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு அருமையான தோப்பு வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. 65 சென்ட்டுமே வந்து தென்னந்தோப்பாக வந்துடுது. கிணறு வந்துடுது, ஃப்ரீ இபி சர்வீஸோடு உங்களுக்கு வந்துடுதுங்க. கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தண்ணீர் வசதிக்கிற ஏரியாவில் தான் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. அதே மாதிரி அளவான வயசு கண்ணு மரங்களோட வந்து லேண்டு வந்துடுது. மரங்களுக்கெல்லாம் வயசு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து ஒரு 7 இயர்ஸ் தான் இருக்குங்க. ஸோ டோட்டலாக வந்து 65 சென்ட்டில் வந்து ஒரு 40 ட்ரீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த 40 ட்ரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பு பாலதல்ற ஸ்டேஜ் ஆகிடுச்சுங்க. ஸோ நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டின மாதிரி இருந்தால் சின்ன மரங்களுக்கு இடையில ஃபார்ம் ஹவுஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்காக மட்டுமே லேண்டு பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு அதில் வந்து ஒரு வீக்கெண்ட் வந்து நம்ம போயிட்டு வர்ற மாதிரி கொஞ்சம் பக்கமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க. மெயினாக நியர்பையாக Coimbatore க்கு நியர்பையாக இருக்கிறவங்களுக்கான நல்ல பதிவு வந்து நமது ஓம் சாய் சைடில் கொடுத்துருக்கோங்க. சாயில் வந்து நீட்டான ரெட் சாயில், ஏரியா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யார் வந்து பார்த்தாலும் பிடிக்கும். எல்என்டி பைபாஸ்லேருந்து ஒரு 10 நிமிட ட்ராவல், அதிகபட்சமாக 10 நிமிஷம் ட்ராவலுங்க. நேரடியாக நாச்சிபாளையம் பக்கத்தில் தான் லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக எல்லாமே சொல்லியாச்சு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இந்த 65 சென்ட் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இந்த ஏரியாவில் நாச்சிபாளையம் லொக்கேஷனில் வந்து 25 சென்ட்லேருந்து நம்மகிட்ட இருக்குது, 21 சென்ட்லேருந்து நம்மகிட்ட இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்து மூலமாக தண்ணீர் எடுத்து மொத்தமாக 65 சென்ட்டுக்குமே வந்து ஃபுல்லாக தண்ணீர் பாய்ச்சிக்கலாம். வாட்டர் சோர்ஸ் இருக்குது. கிணறுக்கு வந்து ஃப்ரீ பி கனெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ எல்லாமே கிளியராக இருக்குது. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு இருக்குங்க. லேண்டு வந்து வாஸ்து முறைப்படி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா முழு வாஸ்துக்கு உங்களுக்கு வந்துடுது. ஜலமூலை என்ட்ரன்ஸு, கிணறு வந்து ப்ராப்பர் ஜலமூலையில் இருக்குங்க. கன்னிமூலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் உயர்வாக வந்து வாஸ்து முறைப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ வாட்டர் சோர்ஸ் பற்றி ரொம்பவே சொல்லி ஆகணும். உங்களுக்கு மெயினாக வந்து இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு கேரளா மழைப்பொழிவு ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரளாவுக்கு பக்கத்தில் இல்லை, கேரளா பார்டர் கிட்டையெல்லாம் இல்லைங்க. பட் கேரளாவுக்கு போகிற ரூட்டில் இருக்கிறதுனால அந்த கேரளா மழைப்பொழிவுகள் வந்து நமக்கு நீட்டாக கிடைக்கும். ரெண்டு மெயின் பைபாஸ் ரோடுக்கும் பக்கம் இருக்குங்க. பொள்ளாச்சி டு Coimbatore செல்லக்கூடிய NH பைபாஸுக்கும் வந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு வெஸ்ட் சைடு. அதே மாதிரி பைபாஸு கற்பகம் காலேஜிலேருந்து நீங்கள் காக்காச்சாவடி, வேலந்தாவளம் அந்த மாதிரி போகிறதுலேருந்து சவுத் சைடு வந்து உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காக இருந்தாலும் பிடிக்கும். ஓம் சாய் எஸ்டேட்டோட நல்ல பெஸ்ட் லேண்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி சேலுக்கு வச்சிருக்கீங்கனாலுமே நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். ஃபைனலாக வந்து எல்லாமே இருக்குது. ரேட் எந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க. ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெர் சென்ட் 1 லேக்குங்க. 65 சென்ட் 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக நம்ம பேசிக்கலாம். டோட்டலாக வந்து 60 லேக்ஸுக்கு கம்மியாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. பெர் சென்ட் 1.5 லேக்ஸுக்கும் வேறு ப்ராப்பர்ட்டி கம்பெனிக்கு தகுந்த மாதிரி வந்து ரோடு ஃபேஸில் இருக்குங்க. அது வேணாலும் நீங்கள் பார்க்க வந்து பார்க்கலாம். நிறைய சாய்ஸஸ் இருக்குது நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டில். நேரில் வாங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி நீங்கள் கரெக்டாக லைன் அப் பண்ணி பார்த்துட்டு வந்தாலே நீங்கள் மேக்ஸிமம் லேண்டு வாங்கிடலாங்க. வாங்க பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங். Have a nice day.